அந்த நிலைமை ஆகிவிட்டது என் நிலைமை. ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம். லைவ் வந்தாச்சு, வாங்க. ஐயோ, இந்த ஸ்டாண்டுக்கு என்ன ஆச்சு? ஹாய், ஹலோ, வணக்கம். அண்ட் லைவ் வந்தாச்சு, வாங்க, welcome. Sudarshan வாங்க, வாங்க, welcome Sudarshan. And stand உடச்சிக்கிச்சு, என்னன்னே தெரியல. ஏன் எனக்கு மட்டும் சோதனை மேல் சோதனை வருகிறது? சாப்பிட்டியா சுதர்ஷன்? என்ன சாப்பிட்டீங்க? என்ன லைவ் வந்தது ஃபர்ஸ்ட் நீங்கள் தான் வரீங்க இப்போல்லாம். ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் யார் செகண்ட் லைவ் யாரு? நான் ஆப்பிள் ஜூஸ் தான் குடித்தேன். அப்படிங்களா? Okay, okay. Babu, இதில் நாய் படுத்துது பாபு. ஏன் பாபு இப்படி பண்ணுற? உங்களை பார்க்க தான் லைவ் வந்தேன். நான் இந்த டைம் லைவ் வர மாட்டேன். இது என்னோட லைவ் டைமே கிடையாது. பூவே முதல் பூவே பனித்துளி உனக்காக. என்ன இது புதுசாக இருக்கு கமெண்ட்லாம்? ஐயோ, இது என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? எனக்கே தெரியலையே. எங்கே வைக்கிறது ஃபோனை? எங்கே வைக்கலாம் ஃபோனை? இங்கே வச்சுட்டா? Okay, okay. ஏன் எனக்கு இப்படி, ஏன் எனக்கு இப்படி அமைதி எல்லாம்? யார தேர்ட் லைக்? அண்ட் பீச்சுக்கு போயிட்டு எப்படி இருக்கீங்க முத்து அண்ணா? இந்த செட் ஆகலைக்கா, செட் ஆகலை அந்த ஆங்கிள். ஐயோ, வேற எங்க வைக்கிறது? என் ஸ்டாண்ட் இந்த மாதிரி உடைந்து விட்டது. நான் என்ன பண்றது? கிளார் அடிக்குதா? Okay, okay. சரி, போது இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹாய்க்கா, ஜீவோ ஹரீஷ் வாங்க.
அச்சச்சோ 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 அச்சச்சோ. இது ஓகேவா? நான் ஏன் இப்படி ஆயிட்டேன் பைத்தியம் மாதிரி? ம், போயிடுச்சு. பிளாக் லைன்ஸு வாங்க, welcome. Okay okay. என்னாச்சு ப்ரோ? லஞ்சா? ஹாய் முத்து ப்ரோ, என்ன யோசிக்கிறீங்க? நான் சாப்பிட்டு வந்தேன்னா அது அப்படியே வேர்வை ஊத்துது. நவீன்குமார் வாங்க, welcome. Fan இல்லையா வேற? ஸோ அதான் அதில் ஸ்டாண்ட் உடச்சு அந்த ஒரு டென்ஷன். சாப்பிட்டு வரேன்க்கா. ஓகே. மாற்றம் தெரிகிறது, தெரியுது பார்த்தேன். ரீல்ஸ் போட்டு வந்தேன்னா ஸோ அதனால் வேர்வை ஊற்றுது பாருங்க. ஹாய் மேடம், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். அண்ட் அம்மே பாவே, ஐயோ முடியல என்னால். ஒன்றும் இல்லை ப்ரோ, ஒன்றும் இல்லை, நத்திங். சாப்பிட்டு வரேன்க்கா. இல்லை சாப்பிட கிட்ட. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம். ஐ முத்து ப்ரோ, ஒன்றும் இல்லை, நத்திங். ஹாய் ஹலோ. பீச்சில் எப்படி போச்சு? போயிட்டீங்களா? ரீச் ஆயிட்டீங்களா? என் தம்பி தூங்குறான், அவன் தான் லைவ் போட விட மாட்டான்ல என்ன. ஸோ அதனால லைவ் வந்தாச்சு. லைவ் முடிச்சிட்டு போறேன் நானே. மெஸ்ஸி வாங்க மெஸ்ஸி, ஹாய். எங்க என்னோட தலைவனை காணோம், வரல. சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வந்துட்டோம் வந்துட்டோம். 2:30 மணி. ஆ அப்படியா? Okay okay.
இந்த தொல்லைக்கு தான் நான் லைவ் வரதே இல்லை. அக்கா சி. ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம். வேறு வருவது லைவ் ஆஃப் என்னாச்சு? ஒன்றும் இல்லை. நான் வெளியில் உட்காந்துருக்கேன். ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம். ஹாய் அம்மா. சூர்யா வாங்க சூர்யா, welcome. Hi, hello, வணக்கம். லைவ் வந்தாச்சு, வாங்க பேசலாம். பாவே. நீங்கள் வெளியே பேசலாம், பேசலாம். மேலே லைவ் முடிக்க போகிறேன். பாய். மெல்லி வாங்க மெல்லி. நான் முடிச்சிருவேன், லைவ் முடிச்சிருவேன், முடிச்சிருவேன். மைக் ஆஃப் பண்ணிட்டு என்னமோ திட்டுது.
எங்கே போறியோ புவி புவி? அட போவியா? நான் லைவ் முடிக்க.